நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சதாசிவமையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். முன்னாலெல்லாம் அந்தந்த பருவ காலத்தில் அது அது நடக்கும். வயசுக்கு தகுந்தாப்புல நமது உடல்லையும் மாற்றங்கள் உண்டாகும். ஆனால் இந்த காலத்தில் எல்லாமே முன்னுக்கு பின் முரணாவே நடைபெறுது. ஓர் உதாரணம் பாருங்க. கண் பார்வை மங்குவது நாற்பது நாற்பத்தி ஐந்து வயசுக்கு மேலே தான் ஏற்படும். ஆனால் இப்போ சின்ன பிள்ளைங்களே சோடா புட்டி கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். தலையில் நரைங்கிறது வயசானாதான் உண்டாகும். இப்போ அப்படியா? இருபத்தி அஞ்சு முப்பது வயது உள்ளவருக்கே தலையில் நரை ஏற்பட்டு முடி வெளுத்து போயிருக்கிறத பார்க்க முடியுது. இளைஞர்களுக்கு இப்போ தலையாய பிரச்சனையாக இருக்கிறது முடி உதிர்வதும் இள நரையும் தான். இது ரெண்டும் இளைஞர்களை ரொம்ப கவலையடைய செய்திருக்கு. முடி உதிர்றதுனால தலையில் வழுக்கை, முடி வெளுத்து போகிறதுனால தலை வெள்ளையா இருக்கா, அதனால் வயதான தோற்றத்தை ஏற்படுத்துது. இதற்கு மாற்று எவ்வளவோ வந்தாலும் இயற்கையிலிருந்து நாம் மாறுபடுறோமா? இளநரைங்கிறது பரம்பரையாகவும் வைட்டமின் பி, அயோடின், இரும்புச்சத்து குறைபாட்டினாலையும் மன அழுத்தத்தினாலையும் ஏற்பட வாய்ப்பு இருக்காம். சதாசிவம் ஐயா, நமது உணவு பழக்க வழக்கமும் இதற்கு ஒரு காரணம். சத்தான உணவு வகைகளை தவிர்த்துட்டு ஃபாஸ்ட் ஃபுட், செயற்கையான குளிர்பானங்கள், அது இதுன்னு சாப்பிட்றது தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முக்கிய காரணமாக. வைட்டமின் உயிர்ச்சத்து, நுண்ணூட்டச்சத்துக்கள்லாம் கிடைக்காம போகிறதுனால தோல் கேசத்திற்கு நிறம் சேர்க்கக்கூடிய மெலனின் என்ற பிக்மெண்ட் உற்பத்தியாவது குறைந்து போகுது. இதன் காரணமாகத்தான் இளம் வயதிலேயே நரை ஏற்படுது. இளநரை வந்த பின் அதிலிருந்து விடுபடுறது சிரமம். அதனால் சரிவிகித உணவு உட்கொண்டு நல்ல உடற்பயிற்சி மூலம் மன அழுத்தத்தினை தவிர்த்து உடல் ஆரோக்கியம் பெற்று இளநரை வராமல் தடுப்போம். நம்ம கையிலேயே நிறைய நல்ல சமாச்சாரங்கள் இருக்கு, கடைபிடிக்காம விட்டுடுறோம், அப்புறம் சிரமப்படுறோம். அந்த காலத்து உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் அடங்கியதா இருந்தது. இப்போ அவசர யுகம்னு சொல்லிட்டு வேண்டியதை எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, வேண்டாததையெல்லாம் வலிய போய் விலை கொடுத்து வாங்குறோம். அதனால நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். சதாசிவம் ஐயா, பசி வந்தா பத்தும் பறந்துரும்பாங்க. அது என்ன பத்து? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, காதல். இந்த பத்தும் மனிதனை அடையாளம் காட்டும் குணங்கள். பசி வந்தா நீ நீயா இருக்க மாட்டேன்னு பெரியவங்க பாடி வச்சிருக்காங்க. அந்த பசியை போக்கத்தான் நமது விவசாய சமூகத்தினர் சிரமப்படுறாங்க. கணினியையும் காசையும் வச்சுக்கிட்டு மூணு வேளையும் சாப்பிட முடியுமா?
எங்கோ யாரோ ஒரு விவசாயி உற்பத்தி செய்யும் உணவு தானியத்தை தான் நாம் உட்கொள்ளணும். அப்ப அந்த சமூகத்தை போற்றி பாதுகாக்க வேண்டிய கடமை, பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் உண்டு. மறந்துட வேணாம், மறந்தும் இருந்துட வேண்டாம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.